இந்த மூவியில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஸ்ரீதர் அங்கிளுக்கும் டைரக்டர் அங்கிளுக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் ஐ மீன் எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரைட்டர் அங்கிளுக்கு, டிஓபி அங்கிளுக்கு, டைரக்டர் அங்கிளுக்கு, ப்ரொடியூசர் அங்கிளுக்கு, என் கூட நடித்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. So இந்த மூவி வந்து ஐ மீன் இந்த வெப் சீரிஸ் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா வந்து இதான் என்னோடய ஃபஸ்ட் வெப் சீரிஸ், அது ஒன்று. இன்னொன்று இதில் வந்து நான் நிறைய எமோஷன்ஸ் போட்டிருக்கேன். அதாவது நிறைய அழுகிற சீன் இருக்கும், நிறைய ஃபீல் பண்ணி பேசுகிற மாதிரிலாம் சீன் இருக்கும். ஸோ இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தது. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை கண்டிப்பாக பாருங்கள். பார்க்காதவங்க இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கோங்க. So thank you.
Hi, என் பேர் இயல். நான் வந்து ருத்ரான்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். தோ அவன் தான் என் அண்ணா. அவன் பிரச்சனை பண்ணாமல் என்னையும் பிரச்சனையில் இழுத்துட்டான். இந்த படத்தில் நான் 4K ஒரு நடிச்சிருக்கேன். Kishore uncle, Kani aunty, Krishna uncle, Kali Venkat uncle. நான் நிறைய பேருக்கு thank you சொல்லணும். First Sridhar uncle, thank you for selecting me in this movie. Ranjith uncle, thank you. அப்புறம் சக்தி, நிறையா ரிடில்ஸ் கேட்போம் சீன், அப்புறம் செட்டு வந்து சேட்டை பண்ணுவோம். எனக்கு படத்தில் ஒரு நல்ல அண்ணா கிடச்சிடுச்சு. Thank you சக்தி. அப்புறம் கிருஷ்ணா அங்கிள், கடைசி வரைக்கும் சாக்லேட்டே வாங்கி தரல, இருந்தாலும் thanks.
அப்புறம் thank you. அப்புறம் கிஷோர் அங்கிள், என் அப்பா நிறைய திங்ஸ் சொல்லியிருக்காங்க. பார்க்க பயமாக தான் இருந்துச்சு ஃபஸ்ட் டே, ஆனால் பேசும்போது ஜாலியாக தான் இருந்துச்சு. அப்புறம் கனி ஆண்டி, என் லவ்வபிள் அம்மா. எல்லாருக்கும் thank you.
ஆக்சுவலாக என்னென்னா, ரொம்ப நாளாக சினிமாவில் ஒரு டைரக்டர் ஆகணும்னு சொல்லி தேடி வந்துட்ருக்கோம். அது நிறைய கஷ்டங்கள், ஓடுறது ஓடியாடுறது எல்லாமே இருக்கும். ஒரு இளைப்பாறுற ஒரு இடமா தான் இந்த ஸ்டேஜை பார்க்குறேன் நான். ஏன்னா என்னுடைய போன படத்துக்கும் இந்த மாதிரியான ஒரு இது கிடைக்கல. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்க ப்ரெஸ்ஸு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டேஜில் இருக்க எல்லாருக்கும், முன்னாடி உட்காந்துருக்க எல்லாருக்கும். இந்த ப்ராஜெக்ட் இந்த ஸ்டேஜை ஒரு thanks சொல்கிற ஸ்டேஜாக தான் நான் பார்க்குறேன். என்னோட முதல் நன்றி வந்து என்னுடைய ஃபஸ்ட் பட ப்ரொடியூசர் சார்லஸ் இமானுவேல் அவருக்கு தான் சொல்லணும். என் ஃபஸ்ட்டு படத்தை எனக்கு பண்ணது மட்டும் இல்லை, கிருஷ்ணா அப்படின்ற ஒரு பிரதர் வந்து எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சதுக்கு. அவர் நான் பிரதர் தான் கூப்பிடுவேன் இப்போ வரைக்கும். பிரதர் தான். நாங்கள் ஒரு 7 வருஷமாக எங்களுக்கு தெரியும் அவருக்கும் எனக்கும். ஸோ நாங்கள் படம் பண்ணணும்னு சொல்லி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். என்னோடய பொட்டன்ஷியல் அவருக்கு தெரியும், என்ன பண்ணுவேன் செய்வேன்னு சொல்லி. அப்போது இப்படி ஒரு சப்ஜெக்ட் வந்திருக்கு அப்படின்னா அவங்க ஹாட்ஸ்டாரில் எல்லாம் மூவ் பண்ணியிருக்காங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட கேட்டார், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. நான் ஃபஸ்ட்டு ஒரு நம்ம எழுதி பண்ணிகிட்ருக்கோம். அப்போ இன்னொருத்தர் கதையை எப்படி பண்ணுறதுன்னு ஒரு யோசனை வந்து, சரிங்க பிரதர் நீங்கள் கொடுங்க நான் படிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதை படித்து போது தான் எந்த ஒரு தயக்கமுமே இல்லாமல் அதை உடனே பண்ணுறேன்னு சொன்னேன். அதுக்கு ஒரே காரணம் அந்த சப்ஜெக்ட், அதுலேருந்து ஸ்கிரிப்ட் தான். அது ஸ்ரீதர் பிரதர் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார். அது படித்த அடுத்த செகண்ட் வந்து இது என்னோட ஜானர் கிடையாது, நான் இது வரைக்கும் பண்ணது அந்த மாதிரியான படங்கள் பண்ணலை. அது ஒரு எக்ஸைட் இருந்தது, இதை எப்படி பண்ண போகிறோன்னு. அதை தாண்டி அந்த சப்ஜெக்டில் அவ்வளோ வேல்யூ இருந்தது. அதனால தான் அந்த உடனே ஓகே சொன்னேன். இதெல்லாம் தாண்டி ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்குது அந்த சப்ஜெக்டில். எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லாருக்குமே அந்த பர்சனல் கனெக்ட் இருக்கும். ஒரு குழந்தையா நம்ம வளர்ந்து வரும்போது என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு செஞ்சுருக்குன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனலாக ஒரு சப்ஜெக்ட் பிரதர் ஸ்ரீதர் பிரதர், ரொம்ப நன்றி. ஏன்னா என்னுடைய பால்யம் வந்து அந்த மாதிரி தான் பாதிக்கப்பட்ட ஒரு ஒரு சில விஷயங்கள் இருக்குது.
ஸோ அது இந்த வெப் சீரிஸ் மூலயமா கடத்திருக்காரு அருமையாக. ஸ்கிரிப்டில் விஷுவலாக பண்ணதெல்லாம் அடுத்து இருக்கட்டும். ஃபஸ்ட்டு அதை எழுதும் போது அவ்வளோ தூரம் நீங்கள் பயணித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. இன்னொன்று ஒன்று, ஒரு ஃபஸ்ட்டு பட டேரக்டராக பண்ணணும்னு சொல்லி வரும்போது, ஏதோதோ ஒரு ஸ்கிரிப்டாக பண்ணணும்னு சொல்லி வரும்போது நம்ம 1008 எண்ணங்கள் இருக்கும். ஒரு குழந்தைகளுக்காக ஒரு கதையை எழுதணும்னு நடித்த ஸ்ரீதர் பயிருக்கு ஃபஸ்ட்டு பெரிய thanks சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு கவனிக்கப்படாத ஒரு இடமா வந்து குழந்தைகள் தான் மாறி இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அவங்கள பற்றி எத்தனை படங்கள் வந்திருக்குன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான, இல்லைன்னா ஏதாவது ஒரு பெரிய படத்தில் ஒரு சின்ன ஒரு போர்ஷனாக இந்த மாதிரி தான் இருக்குது. முழுக்க முழுக்க ஒரு குழந்தைங்களை வச்சு நம்ம ஒரு கதை எழுதணுன்ட்டு அந்த தாட் வந்ததே பெரிய விஷயமா நான் யோசிக்கிறேன் பிரதர். உங்களுக்கு சொசைட்டி மேலே இருக்கிற ஒரு அக்கறையாக நான் யோசிக்கிறேன், பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம் நீங்கள் அந்த சப்ஜெக்ட் எழுதுனது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆடியன்ஸா, அதுக்கப்புறமா டைரக்டரா, அது எனக்கு வந்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பி அதை டைரக்ட் பண்ணது. ஸோ ஃபர்ஸ்ட்டு அதுக்கு சொல்லிக்கிறேன், பெரிய thanks வந்து கிருஷ்ணா பிரதருக்கு தான் சொல்லணும், அந்த சப்ஜெக்ட் எனக்கு கொடுத்ததுக்கு. வேற யாரையும் யோசிக்காம, ஏன்னா அவருக்கு தெரிஞ்ச சர்க்கிள் எவ்வளவோ இருக்கலாம், எவ்வளவோ பேர் அவருக்கு தெரியும். அவர் என் மேல நம்பிக்கை வச்சு எனக்கு அதை கொடுத்துருக்காரு, அதை நான் காப்பாத்திருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்களும் படம் பார்த்துருக்கீங்க, அவரும் சொல்லுவார். இது என்னுடைய முதல் நன்றியாக நான் கருதிக்கிறேன். அடுத்து art sir. So Krishna brother அதை ரெஃபர் பண்ணாலும் அவங்க வந்து அதை ஏற்றுக்கிட்டு என்னை வந்து இதுக்கு டைரக்டராக இது பண்ணதுக்கு ஆர்ட் சாருக்கு பெரிய நன்றி. ஃபர்தராக அதுக்கப்புறமா இது வந்து நீங்கள் பார்த்த படத்துக்கு பின்னாடி நடந்த விஷயங்கள், அதுக்கான இது ஆன் ஸ்டேஜில் நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கும்போது இதுக்கு அமைஞ்சிருந்த ஒவ்வொரு கேரக்டரும் அவ்வளோ நல்லா அமைஞ்சிருந்தாங்க. கேரக்டரை செலக்ட் பண்ணதெல்லாம் தாண்டி இவங்கவுங்க இந்தந்த கதாபாத்திரங்கள் பண்ணுறாங்க, அதெல்லாம் தாண்டி ஒரு டேரக்டராக ஸ்பாட்டில் போய் ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்கு அவங்க எவ்வளோ கோஆப்ரேட்டிவாக இருக்காங்க, அந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ நியாயமாக இருக்காங்க, அதில் இருக்க டைலாக்ஸோ இல்லை சீனோ அதை எவ்வளோ வேல்யூ பண்ணி நடிக்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்மளால் நினச்ச அவுட்புட்டை எடுத்துகிட்டு வர முடியும். அதில் 100% எனக்கு கிடைச்ச ஆர்டிஸ்ட் வந்து நான் கிஃப்டட்னு தான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு கிஷோர் சார், அவருடைய இமேஜ், அவருடைய படங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுல இருந்து மாறுபட்ட ஒரு கதாபாத்திரம். ஆனால் அவர் இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பரிச்சயமாக இருக்குன்னு தெரியாது. ஆனால் அவருக்கும் அவர் நடிக்கிற கதையை கேரக்டருக்கும் அவருடைய ஒரிஜினல் கேரக்டருக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் எனக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணாங்க ஸ்பாட்டில். ஸோ நான் வாங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி வந்து நிற்கிறது Kishore sir, Krishna sir, Kani ma'am, பசங்க, குழந்தைங்க ஸ்பாட்டில் எல்லாருமே அவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப கிஃப்டடாக நான் நினைக்கிறேன். யாருமே ஒரு சின்ன காளி வெங்கட் சாராக இருக்கட்டும், ஒரு சின்ன இடத்துல கூட எனக்கு வந்து ஒரு டைம் என்னை விட அவங்க அதில் இருந்தாங்க. இவ்வளோ பேர் இவ்வளோ இதில் வேலை பார்க்குறாங்க செய்கிறாங்கன்னா அது கிடைக்கணும் எனக்கு அது. ஏன்னா நம்ம வந்து நான் போன படம் வந்து பெரிய ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணல. பொதுவாக ஒரு மித்து இருக்குது வெளியில், ஆர்டிஸ்ட் படம் போனால் அந்த டிலே ஆகும் அவங்களோட விஷயங்கள்னு. அந்த மாதிரியான ஒரு விஷயத்த நான் இந்த சீரீஸில் நான் ஃபேஸே பண்ணல சுத்தமாக. அதுக்கே நான் ஃபஸ்ட்டு இங்கே இருக்க எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் thanks சொல்கிறேன். இவங்க எல்லாரும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். எல்லாரும் பெரிய பெர்ஃபார்மர்ஸ். பட் ஆனால் நம்ம டேரக்ட் பண்ணும்போது அவங்க எப்படி டேரக்ட் பண்ணுவாங்க நீங்கள் தான் சொல்லணும். அவங்க எப்படி நான் எதுவும் நான் சொல்கிறதுக்கு எனக்கு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எல்லாருமே அருமையாக பண்ணியிருக்காங்க, நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த மேடையை ஒரு நன்றி சொல்கிறதுக்கான மேடையாக எடுத்துக்கிறேன். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு இந்த கேரக்டர் நான் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி, கனி நீ பண்ணு அப்படின்னு என்னை அப்ரோச் பண்ண கிருஷ்ணாவுக்கு நன்றி. இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு சொல்ல வரும்போது நான் ரொம்ப பயந்தேன். சார் ஓகேவா, என்ன தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு நான் கேட்கும்போது, இல்லை மேடம் நீங்கள் பண்ணிடுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்ன ரைட்டர் சாராக இருக்கட்டும், அப்புறம் எங்கள் டிரெக்டர் சார், நீங்கள் வந்து கரெக்டாக இருப்பீங்க மேடம், நீங்கள் வந்து உங்கள் முகமே போதும், பாதி பாவமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் நடித்தா போதும் அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுத்த டிரெக்டர் சாராக இருக்கட்டும். அகெயின் நடிக்கிறதுக்கே பயந்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய நடிகரோட நடிக்கணும்னா எவ்வளோ பயமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. கிருஷ்ணா சாரோட போய் நிற்கும் போது வந்துட்டு சார் பயமா இருக்கு சார் அப்படின்னு சொன்னா, எனக்கு கூட பயமா தான் இருக்கு சார், டென்ஷனா இருக்குன்னா எனக்கு கூட டென்ஷனா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளை ரொம்ப ஈஸ் பண்ணி விட்டுருவாரு. அவர் சொன்னதை நான் நம்பிட்டு அப்படி ஜாலியா நடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவர் மட்டும் கிடையாது, இந்த குழந்தைங்க இவங்க கூட எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எல்லாம் கூட எப்படி அழுகிறதுன்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்கா. ஸோ இந்த ஹோல் ஷூட்டிங் ப்ராசஸே ரொம்ப பியூட்டிஃபுல்லா, அழகா, பாசிட்டிவா இருந்தது. இந்த படத்துக்கு உழைச்சவங்களுக்கும் இந்த படத்துக்காக உழைச்சவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ப்ராஜெக்ட் எவ்வளோ அழகா போச்சோ, எவ்வளோ ஹாப்பியா போச்சோ, எவ்வளோ பாசிட்டிவா போச்சோ, அதே மாதிரி இதோட ரிசல்ட்டும் ஹாப்பியா பாசிட்டிவா இருக்கும் நம்புறேன், இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் பேர் நிறைய மறந்து போயிட்டேன், அதனால் இப்போ சொல்கிறது எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்கும் சேர்த்து சொல்லிட்டா பெட்டர். ஜனங்களுக்கு பிடிச்ச விஷயத்த படத்தை படமாக எடுக்கிறது ஒன்று, அது ரொம்ப ஈஸி. ஈஸினா கேரண்டி இருக்கும்ல, ஜனங்களுக்கு பிடிச்ச விஷயம் எடுத்துகிட்டு இருக்கோம், அதனால் பணம் வர்றது கேரண்டிங்கிறது. ஆனால் ஜனங்களுக்கு தேவையான விஷயம் அது கேட்கலாம், யார் வேணாலும் கேட்கலாம். நீ எப்படி டிசைட் பண்ணுவ ஜனங்களுக்கு தேவைன்னு? பட் ஜனங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை எடுத்து, விஷயங்களை எடுத்து, அதை படமாக எடுத்து அதை பற்றி ஒரு கேள்வியை உண்டாக்குறது, ஆடியன்ஸ் கூட ஒரு கான்வர்சேஷனை உருவாக்குறது இருக்குல்ல, அது கொஞ்சம் கஷ்டம். அந்த கஷ்டமான வேலையை பண்ணதுக்கு ஹாட்ஸ்டார், கிருஷ்ணா, எல்லாருக்கும், ட்ரைபல் ஹார்ஸ், ஸ்ரீதர், ரஞ்சித் அந்த ஹோல் டீம் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ரொம்ப கஷ்டமான விஷயம் அது.
பணத்துக்காக, ஏன்னா இது ஒரு பிஸ்னஸ் கூட, சினிமா வந்து ஒரு பிஸ்னஸ் கூட, அதனால் வந்து பணம் ரொம்ப இம்பார்ட்டண்ட், போட்ட பணத்தை எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆனால் இந்த மாதிரி விஷயத்த நம்ம படமாக எடுக்கிறோம், இது தேவை, ஜனம் கூட மக்கள் கூட பேச வேண்டிய விஷயம், அது கண்டிப்பாக பேசிதான் ஆகணும். அந்த மாதிரி நம்பி அந்த படத்தை எடுத்த எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. நாங்கள் வந்து எல்லாருமே ரிலேட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாருக்கும் கண்டிப்பாக வந்திருக்கும். எல்லாரும் என்னோட ஜென்ரேஷனில் கண்டிப்பாக இதை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இப்போ கூட நிறைய நம்ம இன்டர்வியூஸ் எல்லாம் பண்ணும்போது பேசிகிட்டு இருந்தோம், இந்த மாதிரி பிரச்சனை இன்னைக்கு ரிலவெண்ட்டாக இருக்கா இல்லையான்னு. ஸோ நிறைய பேர் சொன்னாங்க, இல்லை இல்லை எல்லாருமே மாறிட்டோம், நம்ம இந்த ஜென்ரேஷனில் வேறு மாதிரி பேரண்ட்ஸ், நம்ம இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு கூட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த வயலன்ஸ் ஃபிசிக்கல் அப்யூஸாக இல்லை எனக்கு, ஆனால் வேறு மாதிரி மாறி இருக்கு. அந்த அப்யூஸ் is still there. பசங்களை வந்து நம்ம சரியாக வளர்த்துட்ருக்கோமா இல்லையாங்கிறது யாருக்குமே தெரில. அது ரொம்பவே கம்மியாக சினிமாவில் முக்கியமாக ரொம்ப கம்மியாக பேசப்பட்ட விஷயம். அந்த மாதிரி ஒரு படத்தை இங்கே ஒரு ஃபுல் டீம் எல்லாருமே சேர்ந்து எடுத்திருக்காங்க. ஸோ thanks again. So நன்றி சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் எல்லாருக்கும் சேர்த்து சேர்த்து நன்றி நன்றி சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்த விஷயம் இந்த படத்தில் இருக்கிறதுனால இருந்ததுக்கு காரணம், பெரிய காரணம் என்னென்னா, மக்கள் படம், மக்களுக்காக, மக்களை வச்சு, மக்கள்னா சின்ன பசங்களை வச்சு, சாரி சின்ன பசங்களை வச்சு படம் எடுக்கும்போது நம்ம வந்து பசங்க கதை மட்டும் சொல்ல, இங்கே இந்த பசங்க வந்து அடுத்து போய் இந்த சொசைட்டிக்குள்ள சிட்டிசன்ஸ் ஆக போகிறாங்க, இந்த சொசைட்டியை உருவாக்க போகிறாங்க. ஸோ நம்ம பசங்களை சரியாக வளர்த்தா நம்ம ஒரு சொசைட்டியை வளர்த்துட்ருக்கோம்னு என்னோட நம்பிக்கை. ஸோ அதனால் வந்து இந்த படத்தோட ஒரு சின்ன பார்ட்டாக இருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ thanks every one. நீங்கள் இங்கே வந்து பார்த்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணிருக்கிறதுக்காக. ஏன்னா இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் கையில் இருக்குது. So thank you in advance இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக thank you.
இருக்கிறவங்க எல்லாருக்கும் நன்றி, மேடையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நன்றி. ரெண்டு ஹேட் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டராகவும் ப்ரொடியூசராகவும் நான் பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்துச்சு. இந்த ஸ்கிரிப்ட் எப்படி ஆரிஜினேட் ஆச்சுன்னு அங்கேருந்து வந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஷார்ட்டாக முடிச்சிடுறேன், நம்புங்க. ஸோ மெட்ராஸ் டு பெங்களூர் நான் வண்டியில் போயிட்டு இருந்தப்போ என் ஃப்ரெண்டு விக்கி கேமராமேன் என்கிட்ட வந்து கதை இருக்கு கேட்குறீங்களா அப்படின்னாரு. சரி, மெட்ராஸ்லேருந்து பெங்களூருக்கு 5 மணி நேரம் சும்மா தானே போயிட்டுருக்கோம், கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லி வீடியோ காலில் ஸ்ரீதரும் நம்ம விக்கியும் வந்தாங்க. உங்களுக்கு தான் தெரியுமே, சிக்னல் விட்டு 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 வரும். எபிசோட் மாதிரி தான், பிரேக் விட்டு பிரேக் விட்டு 5 பிரேக் இருந்துச்சு எங்களுக்கு அதுலேயே. ஸோ அது கேட்கும்போது நடுவில் ஒரு 2-3 பிரேக் வந்தப்போ ஆட்டோமேட்டிக்காக ரீஜாயின் பண்ணலாம் வாட்ஸ்அப் காலில். ஒரு காலில் ரீஜாயின் பண்ணப்போ விக்கி தூங்கிட்டான். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணலாம்னா கட் பண்ணிட்டு திருப்பி வாங்க லைன்லன்னு சொல்லி we came back on the line. So அந்த 3 hours சொன்னது எனக்கு டைம் போனதே தெரியல. ஸோ நான் சொன்னேன், சீதா இது கண்டிப்பாக நம்ம பண்ணணும், ஏன்னா நான் தமிழில் சீரீஸ் பண்ணது இல்லை, ஸோ தெலுங்குல தான் பண்ணியிருக்கேன். ஸோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு வேறு விஷயமா ஹாட் ஸ்டாருக்கு நான் போயிருந்தப்போ பிரதீப் காதில் இந்த மாதிரி ஒன்று கேட்டேன், நல்லா இருக்குது அப்படின்னு. பிரதீப்க்கு ரொம்ப பிடிச்சி போய் கேட்கலாமே அப்படின்னு சொல்லி ஸ்ரீதர் வந்து சொல்லி டெவலப் பண்ண கதை தான் இது. அவர் கேட்ட உடனே பிரதீப் ஓகே பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் குட்டி ஓகே பண்ணார். அதுக்கப்புறமா பட்ஜெட்டிங்காக வந்து நாங்கள் வந்து பிரபு கிட்ட போய் உட்காந்தோம். அதில் ஃபேக்ட் என்னன்னா பாருங்க, கிரியேட்டிவ்ல சிரிக்கிறார் அவரு. அந்த ஃபேக்ட் என்னன்னா, இந்த கதையை நானே பண்ணியிருந்தாலும் ஒரு ரெஸ்ட்ரிக்டட் அமௌண்ட்டில் தான் பண்ணியிருப்பேன். இல்லை வேறு எந்த ப்ரொடியூசர்கிட்ட அப்ரோச் பண்ணியிருந்தாலுமே அவங்க வந்து இது வந்து குழந்தைங்க இருக்காங்களே, இது முடியாது, நம்மளுக்கு வந்து சேட்டலைட் விற்காது, டிஜிட்டல் விற்காது, ஆடியன்ஸ் வர மாட்டாங்க, எஃப்எம்எஸ் போகாது, ஹிந்தியில் போகாது, கன்னடாவில் போகாதுன்னு ஒரு லைன் கொடுப்பாங்க. இல்லை இல்லை, அந்த ரிஸ்கே எனக்கு கிடையாது. ஏன்னா இந்த கதை வந்து பெருசாக பண்ணணும். அதுக்கு அந்த பிளாட்ஃபார்ம் எனக்கு கொடுத்தது ஹாட்ஸ்டாருக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன்னா ஒரு எக்ஸார்பிடண்ட்டாக ஒரு நம்பர் கொண்டு போய் நான் வந்து பிரபு டேபிளில் வச்சப்போ அவர் வந்து பயங்கரமான ஆள், பட் ரீசனபிளி பயங்கரமான ஆள். ஒரு நான் கேட்டது எல்லாமே கொடுத்தாரு. So thank you very much Prabhu and Kinsuk sir for being very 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 generous. So நிஜமாவே we have to applaud them, because இந்த கதை வந்து எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய ஒரு கதை. கிஷோர் சார் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய ஒரு கதை. நான் இந்த கதையை கேட்டப்போ எங்கள் அப்பா எப்படி இருந்தாருன்ற சின்ன ஞாபகங்களும் எனக்கு வந்துச்சு. ஏன்னா நான் வந்து நானும் எங்கள் அண்ணன் பண்ணாத சேட்டையே கிடையாது. சேட்டையை பண்ணி வீட்டில் பயத்தில் உட்காந்துருக்கும் போது எங்கள் அப்பா வருவார், மனுஷங்களா போயிட்டு இருக்கோம், நாங்கள் பாலா மாறிடுவோம். இல்லை இப்படி விட்டா அப்படி போவோம், எங்கள் அண்ணன் அங்கே விட்டா எங்கள் அண்ணன் இங்கே வந்துருவான். ஸோ இப்படியும் இருந்திருக்கு. பட் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு எங்கள் அம்மா வந்திருக்காங்க. ஸோ நான் வந்து சின்ன வயசுல என்னவா இருந்தேன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் இவங்கள பார்க்கும்போது. எங்கள் அப்பா எப்படி இருந்தார், ஸ்ட்ரிக்டாக இருந்தார், பட் ரீசனபிளாக இருந்தார். தப்பு பண்ணால் அடிக்க தான் செய்வாங்க. இப்போ ஸ்கேல் எடுத்தாலே நம்ம பயப்படுறோம். ஸோ அப்படிதான் இந்த ஸ்கிரிப்ட் ஆரிஜினேட் ஆச்சு. ரெண்டாவது நான் எப்படி வந்தேன், அதுவும் ஒரு கதை. இந்த படத்துடைய பூஜா ஸ்டில்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஷாம்பாய் தான் இருப்பார். நாங்கள் ஷாம்பாய் வச்சு தான் பண்ணணும்னு ஒரு ஐடியாவில் இருந்தோம். இப்போ ஷூட்டிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஷாம்பாய் வந்து தாடி வளர்த்துட்டார், தெலுங்கு படம் போகணுன்ட்டு. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடுத்த காஸ்டிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் எல்லாரும் உட்காந்துட்டு லிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். இவர் படம் நல்லா இருக்குமா, அவர் படம் நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு நான் வந்து விதார்த்து கதை சொன்னேன். விதார்த் மச்சான் நல்லா இருக்குடா, ஆனால் நான் அவுட்டோர் போகிறேன், என்னால் வர முடியாது. சரி வேற யாருக்கும் 2-3 பேர் சொன்னப்போ செம்மையாக இருக்கும் மச்சான், நான் இங்கே போகிறேன், நான் அங்கே போகிறேன். ஜென்யூனாக அவங்க பிஸியாக தான் இருந்தாங்க. என்ன பண்ணலான்னு மண்டையை சொரியும் போது ரஞ்சித், இது ஏன் நீங்களே பண்ணக்கூடாது, நான் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கில்லர், நான் ஒரிஜினல் கேஸ்டிங்லாம் கிடையவே கிடையாதுங்க இதில். ஸோ அவர் சொன்னப்போ நான் சொன்னேன், என்னங்க ஓடிடிக்கு முதல் வாட்டி பண்ணுறோம், இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், கொஞ்சம் அப்படி இம்பார்ட்டண்ட்டாக அப்பாவா பண்ணட்டுமா அந்த ஆசை இருந்துச்சு. ஆனால் கிஷோர் சார் இருக்காது, அந்த ஆசைலாம் படக்கூடாது, ஏன்னா அவர் வந்து ஜீனியஸ். நான் சொன்னேன், நான் அடுத்தது பண்ணிக்கலாமே ரஞ்சித். இல்லை நீங்கள் பண்ணுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது அவர் தான். ஸோ இது என்னுடைய ஓடிடி டெபியூ கூட. அதுக்கப்புறம் நான் வந்து பிரதீப் கிட்ட போய் கேட்டேன், நான் பண்ணலாமான்னு. பண்ணலாமேடா, உன்னுடைய பட்ஜெட் தாங்காதேன்னு சொன்ன கிண்டல் பண்ணார். பட் அப்படி தான் நான் உள்ளே வந்தேன். அது முடிஞ்சிச்சா? Now let me say thanks to the greatest talent. இங்கே இருக்க எல்லாருமே ஆக்சுவலி ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். ரஞ்சித் எனக்கு 7 இயர்ஸாக தெரியும். தீதும் நன்றும் படம் பார்த்துட்டு நாங்கள் அந்த படத்தை எடுத்து பல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் போய் பார்த்து இந்த படம் ரிலீஸ் பண்ணுங்க நல்லாயிருக்கும்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் நான் உள்ளே வந்தேன். ஏன்னா எனக்கு சார்ல்ஸ் ரொம்ப ஃப்ரெண்டு. ஸோ நானும் சார்ல்ஸ் ரஞ்சித்து தீதும் நன்றும் படம் எடுத்துக்கிட்டு பல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் போய் பார்த்தோம். இது பாருங்கள் ரிலீஸ் பண்ணுங்க, பாருங்கள் ரிலீஸ் பண்ணுங்கன்னு. பெருசாக யாரும் அக்செப்ட் பண்ணல. ஸோ நாங்கள் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டோம். அன்னிலேருந்து எனக்கு ரஞ்சித் ஃப்ரெண்டு. இந்த கதை வந்தப்போ நான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணது ரஞ்சித்தை தான். ஸோ அதை கேட்டு பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி ஐயா. நெக்ஸ்ட் வந்து ஃபேமிலியாக சொல்லணும்னா நெக்ஸ்ட் வந்து டேஞ்சர் மணி. கழுகு படத்துலேருந்து கழுகுல ஃபைட்டராக இருந்தான். எனக்கு ரொம்ப செம்மையாக கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ கழுகு படத்துலேருந்து என் கூட இருந்ததால் என்னுடைய நான் நிறைய எல்லா சீரீஸ்க்கும் அவர் தான் ஃபைட் மாஸ்டர். ஸோ நான் அடுத்த படம் பண்ணுற படத்துக்கும் அவர் தான் fight master. So that's family member number 2. Next comes Kani. Kani வந்து எனக்கு 2019லேருந்து தெரியும். அவங்களோட ஃபேமிலியில் எல்லா கூடயும் ஒர்க் பண்ணியாச்சு. திரு வந்து என்னுடைய ஜான்சி டைரக்ட் பண்ணார். விஜி வந்து கற்றது களவு படம் பண்ணிச்சு. ரஞ்சினி வந்து அந்த படத்துக்கு காஸ்டியூம் டிசைனர். கனி வந்து இந்த படத்தில் பண்ணியாச்சு. யாரை விட்டேன்னா ஃபெரோஸ் வந்து பண்டிகை, ஃபெரோஸ்க்கு பண்டிகை பண்ணார். ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் கவர் பண்ணியாச்சு. நான் பண்ணாதது தேசிங்க்கும் அகத்தியன் சாருக்கு மட்டும்தான். So they are my family. And then comes family member Kevin. Again எனக்கு 2019லேருந்து பழக்கம். ஸோ முக்கால் எல்லாருமே are my family members. So thank you Kevin for brilliant editing. And Om சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவர் வந்து எங்கள் ரைட் நம்ம ஸ்ரீதர் வந்து யார் சினிமாட்டோகிராஃபி பண்ணலான்னு சொன்னப்போ எனக்கு வந்து ஒரு வீடியோ காமிச்சார், அந்த பிச்சைக்காரன்ட்டு ஒரு வீடியோ. அதை பார்த்த உடனே அவர் பட்ஜெட் தாங்குமான்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்லி அப்ரோச் பண்ணோம். இல்லை நான் பண்ணுறேன் சார்னாரு. அண்ட் எவ்ரி ஃப்ரேம் பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. So thank you Om. And என் தலைவன் யுவன் சங்கர் ராஜா, அவர் இல்லாமல் என்னால் படமோ வெப்சீரிஸோ எதுவுமே பண்ண முடியாது. இது பண்ணி முடிச்சுட்டு நான் சொன்னேன்ப்பா ஒரு சீரீஸ் பண்ணலான்னு இருக்கேன். அப்படியா, ஓகே. அவர் ஃபோன் பார்த்துட்டு இருந்தார். ஓகே ஓகே, அதுக்கு நீ தான் மியூசிக் பண்ணுவோம். ஆ எப்போ? நான் சொன்னேன், இல்லை நான் இப்போ ஷூட்டிங் போகிறேன், நான் மார்ச் வரைக்கும் இருக்க மாட்டேன், நான் இந்த ஆகஸ்ட்டில் வந்துக்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி, ஆகஸ்ட்னா பண்ணலாமே அப்படின்னாரு. Sir, so Yuvan came in the picture. இதில் 3 சாங் இருக்குது, பார்த்தவங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க. நாங்கள் ஒரு பார்ட் ரிலீஸ் பண்ணிட்டோம், 2 பார்ட் ரிலீஸ் பண்ணிடுறோம். அண்ட் பர்ஃபார்மன்ஸஸ் பொறுத்தவரையில் என்னுடைய டாப் 3 ஸ்டார்ஸ் வந்து சர்ப்ரைஸ் எலிமெண்ட் வந்து கனி தான். வேற லெவலுக்கு நடிச்சிருந்தாங்க. ஸோ இம்பாசிபிளாக இருந்துச்சு. நான் பார்த்தோன்னே ஃபோன் பண்ணி, கனி நீங்கள் சூப்பராக பண்ணியிருந்தோடனே ப்ராங்க் பண்ணாதீங்க கிருஷ்ணான்னாங்க. இது நீங்கள்லாம் பார்த்தீங்க, நான் ப்ராங்காக பண்ணேன். Thank you Kani for being a part of the show. And then my 2 குட்டீஸ், நான் 5ல் பண்ண சேட்டையில் டபுள் டைம் சேட்டை பண்ணாங்க, ஆனால் சின்சியராக ஒர்க் பண்ணாங்க. நாங்கள்லாம் 6 மணிக்கு ஒரு அம்பாசிடர் வரோம், 8-10 பேரை ஏற்றி விட்டுட்டு ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். அங்கே இஷ்டத்துக்கு சாப்பிட்றது, இஷ்டத்துக்கு விளாடுறது, எப்பயாவது ஒரு ஷார்ட் கொடுக்குறது. அப்புறம் தான் மணி சார் எங்களை ட்ரீட் பண்ணார். ஆனால் இந்த வயசில் இவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக டைமுக்கு வந்து ஷார்ட்டை கொடுத்து, அதுவும் நைட்டு. நான்லாம் நைட் ஷூட்லாம் மணி சார் இருக்கும்போது 12 மணிக்கு தூங்கிடுவேன். நாங்கள் ஒரு 5 பேர் தூங்கிடுவோம் 12 மணிக்கு. ஸோ அது மாதிரிலாம் இல்லாமல் சின்சியராக உட்காந்து பர்ஃபார்ம் பண்ணி ப்ரொடக்ஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஐயல் Sakthi, thank you. And Remi, again family member, அறிந்தும் அறியாமலும் பட்டியல், அங்கேருந்து எங்களோட ஃபேமிலியில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் டாக்கிங் டைம்ஸ்க்கு எல்லாம் படம் அவர் தான் பண்ணார். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் தமிழில் பண்ணுறதால இவர் வந்திருக்காரு. இவர் கண்டினியூஸ் என் கூட இருப்பார். So thank you for working with us தலைவா. And last but not the least Kishore sir. நான் இன்டர்வியூவில் கேட்பாங்க கிஷோர் சார் பற்றி சொல்லுங்கள், அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் பற்றி. நான் சொல்கிற ஒரே விஷயம் தான், I am not qualified enough to talk about great performances. அதனால நான் பேசவே மாட்டேன், நீங்கள் பாருங்கள். Thank you so much sir for being part of a show. யாராவது விட்டேன்னா சார்? அண்ட் இவர் எல்லாருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸும் ஏற்றிட்டாரு, அவர் அவருக்கு எல்லாரும் ஏற்றிட்டாங்க. எங்கிட்ட ஒரு டீம் இருக்குது சார். ஜெய் சார் அங்கே இருக்காரு. Jai sir, thank you very much. And அவருடைய சன் மதன் தான் எங்களுடைய இபி, அவர் யூரோப் போயிருக்காரு. ஸோ thanks Madan அவரு. அப்புறம் எங்கள் இன்னொருத்தர் ராம் இருக்காரு, thank you Ram. And Suman, எங்களுக்கும் டீம் இருக்குங்க, எங்களுக்கும் இருக்குங்க. So thank you very much. ஏன்னா நடிக்கும்போது ப்ரொடக்ஷன் டென்ஷன் கொடுக்காம இருந்ததுக்கு மதனுக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thanks மச்சான். Thank you everybody. Please support our show.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.